அரசர்குளம் கீழ்பாதி அரசர்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள சொர்ணகிரீஸ்வரர் ஆலயம் திருப்பணி நடக்கிறது. பழைய கோயில். தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய இடம். இது சொர்ணகிரீஸ்வரர் ஆலயம் திருப்பணி. இது கனகாம்பாள் தனித்தனி சன்னதி. அது வேலை முடிச்சுட்டு இதை வேலை பார்க்க போகிறாங்க. பழைய ஆலயம். நிறையா கல்வெட்டுகள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் இப்போ காணோம். கனகாம்பாள் சன்னதி. இதுக்குள்ள தான் எல்லாமே இருக்குது. லிங்கம் ஒன்றும் இல்லாமல் பாக்கி அம்பாள்லாம் நான் எடுக்கலை, மற்ற சாமிலாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த அட்சயபுரீஸ்வரர் கருவறையில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 60 அடி ஆழத்துலேருந்து பிரதிஷ்டை பண்ணி அங்கேருந்து வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. எதில் அப்படின்னா பாதரசத்தாலே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் கருவறையை வந்து சிதைக்காமல் அப்படியே வச்சுட்டு மற்ற இடங்கள்லாம் கட்டுறாங்க. இதில் அது பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து இதுக்கும் தொடர்பு உண்டு. கீழே 60 அடி இதுக்கும் ஆழம், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அதுக்கும் ஆழம். அதில் அந்த கும்பாசனத்துக்கு போயிட்டு யானை மூலியமாக போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரையில யானை வழுக்கிட்டு விழுந்ததாக சொல்கிறாங்க. அதுலேருந்து ஆனை குளம்தான் அப்படின்னு அதுக்கு பேர். அங்கேயும் உள்ள நிறையா இதெல்லாம் கல்லால் கட்டப்பட்ட சுவர்கள்லாம் நிறையா உள்ளே இருக்காம். அதான் அது 60 அடி. அதுலேருந்து இதுக்கும் தொடர்பு உண்டு. பாதரசாலே கட்டக்கூடியது இந்த இதுக்கு. அது மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அது மாதிரி சூரிய கிரகணத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒளி நேரடியாகவே கருவறைக்கு போகும். ரெண்டு கோயிலுக்குமே. எல்லா கோயிலும் ஒன்றா இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்குது. அம்பாளுக்கும் சிவனுக்கும் தனித்தனியாக ஆலயம். இது சிவாலயம், இது அம்பாள் கனகாம்பாள். திருப்பணி ஆகிறதுனால உள்ளே போக முடியல. அடுத்த வீடியோவில் நல்லா போடலாம். இப்போதைக்கு எடுத்து போடுறோம், அடுத்த வீடியோக்கு நல்லா போடுவோம். செவத்து பக்கத்தில் சுரங்க வழி பாதையெல்லாம் இருந்தது. அது என்னமோ இப்போ இல்லைங்கிறாங்க, பாதையெல்லாம் அடைச்சிருச்சுங்கிறாங்க. நம்ம ஊரை சுற்றி நிறையா சுரங்க வழி இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டரில் சுற்றளவு பார்த்திங்கன்னா எல்லா
திருச்சிற்றம்பலம்.